ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஞ்சலி நைட்டு ஃபுல்லாகவும் பாடி பாடி ரொம்ப டயர்டாயிடுறாங்க. அழுதுகிட்டே அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. மகேஷ் வந்து காலையில் வரைக்கும் தூங்காமல் அஞ்சலி பக்கத்துலேயே தான் இருந்தாங்க. அஞ்சலி, நான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறல, I am very sorry அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முன்னாடி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது மகேஷ் அழுகிறதை கேட்ட அஞ்சலி வந்து திடீர்னு அப்படியே முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு, என்னங்க ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? இல்லை அஞ்சலி, நீ என்னால் ரொம்ப கஷ்டப்படுறல, நீ வந்து பாட்டு பண்ணது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் உன்னை எப்படிலாம் பண்ணேன், இல்லைன்னா நான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ரொம்ப நல்லவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்ட அஞ்சலி வந்து அப்படியே விழுந்துடுறாங்க. சாரி மகேஷ், நான் வந்து உன் பேச்சை மீறி நான் பாடிட்டேன், அதனால தானே நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்ட அப்படின்னு அஞ்சலி வந்து மகேஷ்க்கு ஏற்ற மாதிரி பேச, இதெல்லாம் கேட்ட மகேஷ் வந்து அப்படியே டக்குன்னு அவங்க அழுவையை நிப்பாட்டி அப்படியே ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. இதை பார்த்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அழுதுகிட்டே பேசிட்டு இருந்தான், இப்போ என்னன்னா திடீர்னு சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியல. போச்சு, நம்ம நல்ல ஒரு பைத்தியக்காரிக்கிட்ட தான் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மகேஷ் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் நம்ம மகேஷ் வந்து அங்கே போயிட்டு அஞ்சலி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவில் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, சார் உங்கள் ஒய்ஃபோட வாய்ஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சு சார், அவங்களாம் வந்து ப்ரொஃபஷனல் சிங்கராக கூட ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட மகேஷ் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. போய் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மேனேஜர் சொல்கிறாங்க, சார் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்ல தான் வந்தேன், அஞ்சலி மேடத்தோட வாய்ஸை கேட்டுட்டு ஒருத்தவங்க அவங்கள மீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே மகேஷ் வந்து இல்லை அவங்கள இங்கேருந்து கிளம்ப சொல்லு அப்படின்ட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. மகேஷ் வந்து சிசிடிவி கேமராவில் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அஞ்சலி வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிட்டே இருக்காங்க. மகேஷ்க்கு வந்து ஒரு ஒரு நிமிஷம் பயமாக இருக்குது, ஒரு வேளை இவ ஏதாவது பிளான் பண்ண போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அஞ்சலி வந்து திடீர்னு ஃபோன் எடுத்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்ல வராங்க, ஆனால் அவங்களால சொல்ல முடியல. அஞ்சலி வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே லட்சுமி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன அஞ்சலி உன் தொண்டை சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைம்மா நேற்றெல்லாம் பாடினேன், அதனால தான் தொண்டை கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே மகேஷ் வந்து அவங்க யார் கூடயோ ஃபோனில் பேசுகிறத பார்த்துட்டு மகேஷ்னால இங்கே தாங்க முடியல, அஞ்சலி அப்படி யார்கிட்ட தான் ஃபோனில் பேசுகிறா, நம்ம உடனே வீட்டுக்கு போவோம் சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க, அஞ்சலி ஏன் ஒரு மாதிரி இருக்க, நீ யார் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க அம்மா கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. உடனே மகேஷ் சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி நேற்று நான் பண்ண விஷயத்தை நான் அம்மாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க, நான் அம்மா கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லலை அப்படின்னு தான் நம்ம மகேஷ் வந்து பெருமூச்சே விட்டுச்சு. இதுக்கப்புறம் கவினோட சீனை தான் காட்டுறாங்க. கவின் வந்து கோயிலில் இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு விறுவிறுன்னு வந்து கவின் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, கவினோட மாமா பொண்ணு தான். அந்த பொண்ணு ரொம்பவே துரு துருன்னு இருக்கா. வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. கவினை கூட கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கவினோட அம்மா வந்து நம்ம எதுக்கு கவினுக்கு வெளியில பொண்ணை தேடணும், பேசாமல் நம்ம இவளே கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கவினுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அஞ்சலி நினப்பாவே தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் அவங்க மாமா பொண்ணு கொஞ்சம் அவங்கள உற்சாகப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம கவின் வந்து மனசு மாறுவாரா என்னன்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.